இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யக்கூடிய முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக மோட்டார் வாகன சட்டத்தை சொல்லலாம், இல்லைன்னா குடியுரிமை சட்டத்தை சொல்லலாம். ஏதாவது ஒரு சட்டம் இருக்குன்னா அந்த சட்டத்தை காலப்போக்கில் என்ன பண்ணுவாங்க, தேவையான மாற்றங்களை பண்ணுவாங்க, திருத்தம் பண்ணுவாங்க. அதை எப்படி திருத்தம் பண்ணுறாங்க அப்படிங்கிற முறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் 10ஆம் வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க, 12ஆம் வகுப்பில் அரசியல் அறிவியல்னு ஒரு புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்திலையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியது ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது தான் நிறைய இருக்குது. இந்த வீடியோவை அப்படியே கவனிச்சிட்டே வாங்க. இந்த வீடியோ முடியும் பொழுது எல்லா டேட்டாவும் உங்கள் மனசில் தன்னப்பாலாக பதிஞ்சிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு எளிமையாக தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, நம்ம ஒரு பாயிண்டாக பார்த்துட்டே போகலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சட்டத்தை திருத்த முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக திருத்தலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சட்டத்தை பார்லிமெண்ட் நினச்சா திருத்தம் பண்ணலாம். அப்படி திருத்தம் பண்ணணும்னா அதுக்கும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இப்படி தான் திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிற சில விதிகள் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா அதுவும் அரசியலமைப்பு சட்டத்தில் தான் இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி 20 இருக்கிற 368 அப்படிங்கிற சட்டப்பிரிவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடிக்கடி கேட்பாங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த 368 அப்படிங்கிற சட்டப்பிரிவில் ஒரு சட்டத்தை எப்படியெல்லாம் திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிற முறையை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த சட்டப்பிரிவை அடிப்படையாக வச்சு தான் ஒவ்வொரு சட்டத்தையும் பார்லிமெண்ட்டு திருத்தம் பண்ணுது. காமனாக ஒரு சட்டத்தை எப்படி திருத்தம் பண்ணுவாங்க? பேசிக்காக தெரிய வேண்டிய தகவல் தாங்க, ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சட்டத்தை திருத்த போகிறாங்க அப்படின்னா அந்த சட்ட திருத்த மசோதாவை மக்களவை அல்லது மாநிலங்களவை ஏதாவது ஒரு அவையில் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துவாங்க. அந்த அவையில் வந்து அந்த சட்ட திருத்தமானது நிறைவேற்றம் செய்யப்படும். அந்த அவையில் நிறைவேற்றம் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த அவைக்கு போகும். அடுத்த அவையிலையும் நிறைவேற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட போகும். அவர் கையெழுத்து போட்டு அந்த சட்டத்தை வந்து சட்ட திருத்தத்தை வந்து ஓகே பண்ணிடுவார். பிறகு அந்த சட்ட திருத்தம் என்ன பண்ணுவாங்க, அசல் சட்டத்தில் போய் திருத்தம் பண்ணி இதுதான்ப்பா இனி சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிடுவாங்க. இதுதான் பேசிக்கான கான்செப்ட், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ரெண்டு அவையிலையும் நிறைவேற்றம் பண்ணி அந்த சட்டத்தை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போடணும். இதுதான் ப்ராசஸ், வேற ஒன்றும் கிடையாதுங்க. அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் பண்ணணும் அப்படின்னா யார் திருத்தம் பண்ண முடியும் அப்படின்னா நாடாளுமன்றத்தால் தான் திருத்தம் பண்ண முடியும். மக்களவை அல்லது மாநிலங்களவை ஏதாவது ஒரு அவை தான் திருத்தம் பண்ண முடியும். மற்ற மாநிலங்களில் இருக்கிற சட்டமன்றங்கள் திருத்தம் பண்ண முடியுமானா திருத்தம் பண்ண முடியாது. மற்ற மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்றங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தமே பண்ண முடியாது. திருத்தம் பண்ணக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கிட்ட தான் இருக்குது.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரசியலமைப்பு சட்டத்துடைய திருத்த வகைகளை பார்க்க போகிறோம். திருத்த வகை அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் பண்ணுறதுல 3 வழிமுறையை யூஸ் பண்ணுறாங்க. 3 காமனான வழிமுறைகள். அந்த வழிமுறையை பேஸ் பண்ணி தான் சட்டத்தை திருத்தம் பண்ணுறாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு 368 3 வழிமுறைகளையும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒரு சட்டம் இருக்குன்னா அந்த சட்டத்தை 3 வகையில் திருத்தம் பண்ணலாம். 3 வகையில் திருத்தம் பண்ணணும். ஒரு சில சட்டங்களை சாதாரண அறுதி பெரும்பான்மை அதோட திருத்தம் பண்ணிக்கலாம். ஒரு சில சட்டங்களை நாடாளுமன்றத்துடைய சிறப்பு அறுதி பெரும்பான்மையோட திருத்தம் பண்ணிக்கலாம். ஒரு சில சட்டங்களை நாடாளுமன்றத்துடைய சிறப்பு அறுதி பெரும்பான்மையும் தேவைப்படும், கூட்டல் இந்தியாவில் இருக்கிற பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களுடைய ஒப்புதலும் தேவைப்படும். இதை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாகவே புரியும். நாடாளுமன்றத்துடைய சாதாரண அறுதி பெரும்பான்மையோட திருத்தம் பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்கன்னு வைங்களேன். ஒரு சட்ட திருத்தத்தை அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா அதற்கு அன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்களோ, புரியுதுங்களா? மக்களவையிலையும் குறிப்பிட்ட அளவுக்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க, மாநிலங்களவையிலையும் குறிப்பிட்ட அளவுக்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. மக்களவையில் எத்தனை பேர் இருக்காங்க, மாநிலங்களவையில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். தெரியுமில்ல? தெரியுதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். அப்போ மக்களவையில் இருக்கிற உறுப்பினர்களில் அன்னைக்கு எத்தனை பேர் வந்தாங்களோ அத்தனை பேரில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் ஓகே பண்ணாவே போதும், இதை சட்டமாக மாற்றிடலாம். இதை சாதாரண அறுதி பெரும்பான்மை, சரிங்களா? அதாவது அன்னைக்கு வந்தவங்களில் மேக்ஸிமம் மெம்பர்ஸ் அதுக்கு ஓகே பண்ணியிருந்தால் போதும், அவ்வளோதான். இதான் வந்து சாதாரண பெரும்பான்மை. இப்படி சாதாரண பெரும்பான்மையோட எந்தெந்த சட்டங்களை திருத்தம் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக பார்த்தா ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்கலாமா அப்படிங்கிறதுக்கு சாதாரண பெரும்பான்மையே போதும். அன்னைக்கு வந்த மெம்பர்ஸ் ஓகே சொன்னாவே போதும், புதுசாக ஒரு மாநிலத்தை உருவாக்கம் பண்ணிடலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய மாநிலத்துடைய எல்லையை மாற்றுறது, பேரை மாற்றுறது, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற மேலவையை உருவாக்கலாமா, மேலவையை நீக்கம் பண்ணலாமா அப்படின்னு முடிவு பண்ணுறது, குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர், சபாநாயகர், நீதிபதிகள் இவங்களுடைய சம்பளம் மற்றும் இதர அலவன்ஸை வந்து முடிவு பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து சாதாரண பெரும்பான்மை இருந்தாவே போதும். குறிப்பாக ஒரு பாயிண்டை கவனிங்க. குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர், சபாநாயகர், நீதிபதிகள் இவங்களுடைய சம்பளம் மற்றும் அலவன்ஸு எங்கே சொல்லப்பட்டிருக்குன்னா இந்திய அரசியலமைப்புடைய 2வது அட்டவணையில் சொல்லப்பட்டிருக்கு. மொத்தம் எத்தனை அட்டவணை இருக்குது உங்களுக்கு தெரியுமில்ல? இப்போ கமெண்டில் போட்டுவிடுங்க. மொத்தம் இருக்கிற அட்டவணையில் 2வது அட்டவணையில் சம்பளத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சேஞ்சஸை பண்ணணும்னா சாதாரணமாக அன்னைக்கு வந்தவங்க ஓகே பண்ணாவே போதும், சரிங்களா? அடுத்து இன்னும் சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க, அதையும் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுட்டா போதும். நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு இருக்க வேண்டிய குறைந்தபட்ச உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஊதியம் சம்பளத்தை முடிவு பண்ணுறது, அலவன்ஸை நிர்ணயம் பண்ணுறது, நாடாளுமன்றத்துக்கான நடைமுறை விதிகளை மாற்றுறது, உருவாக்குறது, நாடாளுமன்றம், நாடாளுமன்ற குழுக்கள், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய சிறப்பு உரிமைகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, நாடாளுமன்றத்தில் ஆங்கில மொழியின் பயன்பாட்டை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத அதிகப்படுத்துறது, உச்சநீதிமன்றம் அதில் இருக்கிற நீதிபதிகளுடைய எண்ணிக்கையை முடிவு பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதாரண அறுதி பெரும்பான்மை இருந்தாவே போதும். இல்லாமல் உச்சநீதிமன்றத்துக்கு இன்னும் கூடுதலாக அதிகாரத்தை வழங்கணும் அப்படின்னாலோ, குடியுரிமையை கொடுக்கறது, குடியுரிமையை ரத்து பண்ணுறது, நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் பற்றி முடிவு பண்ணுறது, தொகுதிகளுடைய எல்லையை வரையறை பண்ணுறது, ஆளுகைக்குட்பட்ட பகுதி அதாவது யூனியன் பிரதேசங்கள் அதோடைய நிர்வாகத்தை பற்றி முடிவு பண்ணுறது, இதெல்லாம் வந்து சாதாரண அறுதி பெரும்பான்மை மூலமாகவே சட்டத்தை திருத்தம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது அட்டவணையில் பட்டியலின பழங்குடியின பகுதி நிர்வாகத்தை கொடுத்துருக்காங்க. ஆறாவது அட்டவணையில் பழங்குடியின நிர்வாகத்தை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம திருத்தம் பண்ணணும் அப்படின்னா சாதாரண அறுதி பெரும்பான்மையே போதுங்க. சரிங்களா? இப்போ பார்த்துட்டிங்களா சாதாரண அறுதி பெரும்பான்மை எங்கெங்கே வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாடாளுமன்றத்துடைய சிறப்பு அறுதி பெரும்பான்மையோட எப்படி திருத்தம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முன்ன பார்த்தது சாதாரண அறுதி பெரும்பான்மை, இப்போ பார்க்கறது சிறப்பு அறுதி பெரும்பான்மை. சிறப்பு அறுதி பெரும்பான்மைனா இது கொஞ்சம் வேறுபட்டதுங்க. சாதாரண அறுதி பெரும்பான்மையை நம்ம பார்த்தோம்ல, அதில் என்ன பார்த்தோம்? அவைக்கு அன்னைக்கு வந்த உறுப்பினர்களில் மேக்சிமம் நம்பர் ஓகே பண்ணாவே போதும்னு பார்த்தோம்ல. சிறப்பு அறுதி பெரும்பான்மைனா அதை விட கொஞ்சம் அட்வான்டேஜாக போவாங்க. அதாவது ஒவ்வொரு அவையில் இருக்கிற மொத்த உறுப்பினர்களையும் வர சொல்லுவாங்க. எல்லா உறுப்பினர்களும் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா உறுப்பினரையும் கூப்பிடுவாங்க. அப்படி எல்லாருமே வரும் பொழுது அதில் கிட்டத்தட்ட 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் எதுக்கு ஓட்டிங் பண்ணுறாங்களோ அதை தான் இவங்க முடிவு பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அதாவது அன்னைக்கு வந்தவங்க ஓகே பண்ணால் அது சாதாரண அறுதி பெரும்பான்மை, எல்லாத்தையுமே வர வச்சு ஓகே பண்ணாங்கன்னா அது சிறப்பு அறுதி பெரும்பான்மை. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. இந்த சிறப்பு அறுதி பெரும்பான்மை எப்போ தேவைப்படும் அப்படின்னா மூன்றாவது வாசிப்பின் போது தான் இந்த சிறப்பு அறுதி பெரும்பான்மை தேவைப்படும். மூன்றாவது வாசிப்பு அப்படின்னா ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா அதை 3 முறை வாசித்து தான் அந்த சட்டத்தை நிறைவேற்றம் பண்ணுவாங்க. நீங்கள் இன்னும் அந்த வீடியோவை பார்க்கலைன்னா நாங்களே இதற்கு முந்தைய வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதில் ஒரு புதிய சட்டம் எப்படி கொண்டு வரப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அந்த வீடியோடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இது வந்து நாடாளுமன்றத்துடைய சிறப்பு அறுதி பெரும்பான்மை. புரியுதுங்களா? சிறப்பு அறுதி பெரும்பான்மையை எதுக்கு பயன்படுத்துவாங்க, எப்பெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகளை மாற்றம் பண்ணுறது, அரசு கொள்கைகளை வழிநடத்தும் நெறிமுறைகள், அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளை மாற்றுறது, அது மட்டும் இல்லாமல் முதல் மற்றும் மூன்றாவது பிரிவில் சொல்லப்படாமல் இருக்கிற விதிமுறைகள் அதை மாற்றுறது. இந்த 3 பாயிண்ட்ஸை மாற்றும் பொழுது மட்டும்தான் இந்த சிறப்பு அறுதி பெரும்பான்மை அப்படிங்கிறது தேவைப்படும்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மூன்றாவது வழிமுறை. இது என்ன வழிமுறை? நாடாளுமன்றத்துடைய சிறப்பு அறுதி பெரும்பான்மையை வாங்கிட்டு அது கூட மாநிலங்களுடைய ஒப்புதலையும் வாங்குறது. அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறுதி பெரும்பான்மையோட ஒரு சட்டத்தை நிறைவேற்றம் பண்ணிடுவாங்க. அந்த சட்டத்துக்கு ஆதரவாக எல்லா மாநிலங்களுக்கும் ரெக்வஸ்ட் வைப்பாங்க. இந்த சட்டத்துக்கு ஆதரவாக நீங்கள் வந்து உங்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வைப்பாங்க. அந்தந்த மாநிலங்களும் விருப்பப்பட்டால் என்ன பண்ணும், இந்த சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற தீர்மானத்தை போடும். இதை எப்போ பார்த்துருக்கலாம் அப்படின்னா, ஜிஎஸ்டி சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அப்போ நம்ம பார்த்துருக்கலாம். ஜிஎஸ்டியை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றம் செஞ்சப்பட்ட பிறகு இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலங்களும் அதை நிறைவேற்றம் பண்ணி அதை சட்டமாக ஏற்றுக்கிட்டாங்க. இப்படி தான் சில சட்டங்களை மாற்ற முடியும். சரிங்களா? சில இடங்களில் இப்படி பண்ணாதான் அது சட்டமாகவே திருத்த முடியும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ஒரு சட்ட திருத்தத்திற்கு மாநிலங்கள் எப்போ ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னா, மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அந்த சட்ட திருத்தத்துக்கு ஆதரவாகவோ எதிராகவோ தீர்மானத்தை கொண்டு வரலாம். ஆதரவாக தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு கால வரையறை கிடையாது. ஒரு மாதம் கழித்து கூட நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு தீர்மானத்தை கொண்டு வரலாம். ஒரு வருஷம் கழித்து கூட கொண்டு வரலாம். உடனே கூட கொண்டு வரலாம். அது மாநிலங்களுடைய விருப்பம். எந்தெந்த இடத்துல மாநிலங்களுடைய சட்டமன்ற ஆதரவு தேவைப்படும் அப்படின்னா, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை, அந்த முறையை மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணாதான் சட்ட திருத்தம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி மத்திய மற்றும் மாநிலங்களுடைய நிர்வாக அதிகாரத்தை விரிவாக்கம் பண்ணுறது, உச்ச நீதிமன்றத்தை பற்றி ஏதாவது திருத்தம் கொண்டு வர்றது, உயர் நீதிமன்றத்தை பற்றி திருத்தம் கொண்டு வர்றது, மத்திய மாநில அரசுக்கிடையே வந்து சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பிரித்து கொடுக்கறது, ஏழாவது அட்டவணையில் இருக்கிற ஏதாவது ஒரு பட்டியல் மேலே ஏதாவது திருத்தம் கொண்டு வராங்க அப்படின்னா இந்தந்த எல்ல பாராளுமன்றம் சிறப்பு அறுதி பெரும்பான்மையோட சட்டத்தை நிறைவேற்றம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற பாதிக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் அந்த சட்டத்துக்கு ஆதரவாக தீர்மானத்தையும் கொண்டு வரணும். பாராளுமன்றத்தில் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை முடிவு பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தும் முறையை மாற்றுறது. திருத்தும் முறையை பற்றி எங்கே கொடுத்துருக்காங்க? ஆர்டிகல் 368 கொடுத்துருக்காங்க. இந்த 368ஐயே திருத்தலாம் பண்ணலாமான்னா திருத்தம் பண்ணலாம். அதை என்ன பண்ணணும்? இந்த மாநிலங்களுடைய சட்டமன்ற ஒப்புதலை வாங்கிட்டு தான் பண்ண முடியும். சரிங்களா? இந்த மூணு வழிமுறையை பயன்படுத்தி தான் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையான ஒரு புரிதல் கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோவை எல்லாருமே முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்கப்பா. லைக் வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது. ஏன் வீடியோ உங்களுக்கு பிடிக்கலையா? அது மட்டும் இல்லாமல் வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கொடுங்கப்பா. நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக்கு போடுற லைக்கை வச்சு தான் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கிது. சரிங்களா? நம்ம போடுற வீடியோ எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, அப்போ இத்தனை பேருக்கு புரோஜனமான வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் பொழுது, எப்பா இன்னும் நிறைய வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஒரு உற்சாகம் கிடைக்கிது. சரிங்களா? அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. உங்களுடைய கருத்து என்னவோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. பாலிட்டி சம்மந்தமாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நிறைய வீடியோக்களை நாங்களும் போட்டிருக்கோம். எல்லாத்துடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இருக்குது, போய் கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.